அனைவருக்கும் சேலம் சுபாவின் வணக்கம். சமீபத்தில் நடந்த கரூர் மரணங்கள் மக்களிடையே கொந்தளிப்பையும் வேதனையையும் ஏற்படுத்தியிருப்பது உண்மை. ஆனால் இதில் யார் குற்றம் என்று பேசிக்கொண்டு கருத்துக்களை விவாதித்து கொண்டிருப்பதை விட குற்றவாளிகள் யார் என்பதில் எனக்கு ஒரு கருத்து உண்டு. அது பொதுமக்களாகிய நாம் தான். அரசியல்வாதிகளும் கூட்டம் கூடுவது என்பது அவர்களின் கடமை, அவர்களின் அவர்களது வேலை அது. ஆனால் நாம் நமது வீட்டில் இருந்து கொண்டு நம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் முதலில். அடுத்தது நாம் கூட்டங்களுக்கு செல்லலாம். ஆனால் அளவுக்கு மீறிய ஒரு கூட்டம் வருகிறது என தெரிந்து கொண்டு குழந்தைகளை கூட்டி கொண்டும் பல்வேறு விதங்களில் அங்கு போய் கூட்டத்தை கூட்டிக் கொள்வது என்பது நம்மையே நம் மரணத்தின் வாசலுக்கு அழைத்துச் செல்வது போலதான். கூட்டம் இல்லாத நேரத்தில் சென்று வாருங்கள். ஏன் அதே நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் கண்டு ரசிக்கலாமே இல்லையா? ஸோ இந்த மரணத்துக்கு யார் பொறுப்பு என்று கூடி அதாவது பேசி விவாதித்து ஒருவருக்கொருவர் ப பழிகளை சுமத்துவதை விட பொதுமக்களாகிய நாம் அதற்கு பொறுப்பேற்று கொண்டு இனி இது போல் நிகழாத வண்ணம் நம்மை நாமே கட்டுப்படுத்தி கொண்டு யார் பின்னாலும் போகாமல், அதாவது அனைவரும் விஐபிகள். அவர்கள் வந்து நம்ம வீட்டில் நிகழ்கிற அந்த சோகத்தை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டு போய்விடுவார்கள். ஆனால் உயிரை இழந்த குடும்பங்களுக்குத்தான் வாழ்நாள் துயரம். இதை கருத்தில் கொண்டு சில கட்டுப்பாடுகளை நமக்குள்ளேயே விதித்து கொண்டு கூட்டங்களுக்கு அதிக கூட்டம் இருக்கும் இடங்களுக்கு செல்லாமல் சில விதிகளை, அதாவது கூட்டமில்லாத நேரத்தில் கோவில்களுக்கு செல்வது, இது போன்ற சில சில விதிகளை பின்பற்றினாலே இது போன்ற அசம்பாவிதங்கள் தடுக்கப்படும் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.